இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம இயக்குனர் AR murugadoss எழுதி இயக்கியிருக்க நம்ம salman khan சல்லுபாய் நடிச்சிருக்கிற sikandar படத்தோட விமர்சனம் தான். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு ஃப்ளைட் ஜர்னியில் ஒரு பெண்ணிடம் சில்மிசம் செய்கிறான் ஒரு பையன். அந்த நேரத்தில் நம்ம ஹீரோ சல்லுபாய் வந்து அந்த பையனை போட்டு பொல பொலன்னு பொழந்துடுறாரு. ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னா, அந்த பையன் சாதாரண ஆள் கிடையாது, ஒரு பெரிய அரசியல்வாதியோட பையன். அவர் தான் வில்லன். இப்போ அவர் சும்மா இருப்பாரா? நம்ம சல்லுபாயை போட்டு பொழந்து கட்டணும், அவனை போட்டு தள்ளி ஆகணும்னு அடியாட்கள் அனுப்புகிறாரு, போலீஸ் அனுப்புகிறாரு. ஆனால் பாருங்க, ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு. சல்லுபாய் ஒன்றும் சாதாரண பாய் கிடையாது. அங்கே இருக்கிற ஒரு ராஜ வம்சத்தை சேர்ந்தவர், ராஜ புத்திரர். ஸோ இப்போ அந்த ஊர் மக்கள் எல்லாம் சும்மா இருப்பாங்களா? ஸோ அது சல்லுபாய் கோட்டை, இங்கே எவனாலையும் ஒரு ஆணியும் கூட பிடுங்க முடியாது அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. ஸோ கடுப்பான அந்த அரசியல்வாதி வில்லன் டைம் வரட்டும், பொறுத்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையாக இருக்கான். இந்த நேரத்தில் நம்ம சல்லுபாயோட வாழ்க்கையில் வந்து சோகம். அவருடைய மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைனிங் விபத்தில் வந்து இறந்துடுறாங்க. இப்போது அவங்க இறந்தாலும் கூட மிக மிக ரொம்ப நல்ல மனம் உடையவர். அதனால் தன்னுடைய உடல் பாகங்களை வந்து மற்றவங்களுக்கு தானம் பண்ணணும் அப்படின்னு முன்னாடியே இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, உடல் தானமாக பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் விளைவாக அவங்களோட உடல் பாகங்கள், கண்ணு, அப்புறம் வந்து இதயம், இந்த மாதிரியான ரெண்டு மூணு பாகங்கள் வேறு வேறு பேஷண்ட்டுகளுக்கு பொருத்தப்பட்டு அவங்க ஆரோக்கியமாக இருக்காங்க. இந்த விஷயம் நம்ம வில்லன் சத்யராஜ் அரசியல்வாதிக்கு தெரியுது. ஸோ அவர் சும்மா இருப்பாரா? டேய், நான் உன் மனைவியை கொல்லலான்னு பார்த்தா அவங்க செத்துட்டா. ஆனால் அப்போ கொன்னா கூட ஒரு உடம்பை தான் கொண்டு இருக்க முடியும். ஆனால் இப்போ உன் மனைவி மூணு பேர் உடம்புல இருக்கா. ஸோ அந்த மூணு பேரையும் போட்டு தள்ளி ஆகண்டா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பாரு. ஸோ இதை பார்த்து பதறின சல்லுபாய் அந்த மூணு பேரையும் சத்யராஜ் வந்து காப்பாற்றினாரா, அந்த அரசியல்வாதி வில்லன் சத்யராஜை போட்டு பொழந்தாரா அப்படிங்கிறது தான் மீதி கதை, கிளைமேக்ஸு. ஸோ இந்த படம் பார்க்கும்போதே நமக்கு வந்து பல படங்கள் ஞாபகம் வந்துச்சு. பொதுவாக இயக்குனர் AR murugadoss படங்கள் அப்படின்னாவே இதுக்கப்புறம் என்ன சீன் வரும், இந்த சீனுக்கு அப்புறம் என்ன வரும்னு நமக்கு வந்து பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அடுத்த காட்சி என்னவா இருக்குங்கிற ஒரு சஸ்பென்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பார். குறிப்பாக இன்டர்வல் பிளாக்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்வலில் செகண்ட் ஹாஃப்லாம் எப்படி கதையை கொண்டு போகிறாரு அப்படின்னு நம்ம பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருப்போம், கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆக்ஷன் ஸ்க்ரீன் பிளே பண்ணுற முருகதாஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நமக்கு ஓப்பனாகவே தெரியுது. தா இதுவா, இது வந்து சண்டைக்கோழி, இது வந்து பார்த்தீங்கன்னா சர்க்காரு, இது வந்து பார்த்தீங்கன்னா சர்வம். நம்ம விஸ்வநாதன் படத்தில் ஆர்யா நடிச்சார் பார்த்தீங்களா பல வருடங்களுக்கு முன்னாடி, அந்த படத்தோட கதை. இது வந்து பார்த்தீங்கன்னா தர்பாரில் வந்து அந்த ஒரு ஃபைட்டு, இது வந்து துப்பாக்கியில் வந்த இது, அப்புறம் மற்ற டைரக்டரோட படங்கள். இப்படி ஒவ்வொரு போர்ஷனும் ஒவ்வொரு சீக்வன்ஸும் ஏன் ஒவ்வொரு சீனுமே பழைய பழைய படங்கள் நாம் பல முறை பார்த்து சலிச்சு போன படங்களை வந்து சீன்ஸாக இங்கே பண்ணியிருக்காரு. ஸோ கதையும் பழசு, திரைக்கதை அதர பழசு. இது வந்து முருகதாஸ் தான் அந்த படத்தை எழுதினாரா டைரக்ட் பண்ணாரா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் ஏற்படுது. உண்மையை சொன்னால் ஒரு மூணு மணி நேரம் மன உளைச்சல் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாத்துக்கும் மேலே ஹீரோ சல்லுபாய் என்கிற salman khan, அதாவது இந்த ஒரு படத்தில் டயலாக் வரும், டேய் இந்த புழு பூச்சி கூட வந்து அசையும் ஏதாவது ஒன்றா, நம்ம பாஷா படத்தெல்லாம் சொல்லுவார் ரஜினியோட தம்பி, ஆனால் நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருக்கீங்க. கிட்டத்தட்ட படம் முழுக்க salman khan அப்படி தான் வர, அப்படி நிற்கிறது, நடக்கிறது, ஸ்லோ மோஷனில் வர்றது, லுக்கு கூட ஸ்லோ மோஷனில் வர்றது, ஃபைட்டு கூட பார்த்தீங்கன்னா பாடியை கொஞ்சம் கூட ஸ்ட்ரெயின் பண்ணிக்காம பாடியை நகர்த்தாமல் அப்படியே அடிக்கிறாரு. அவனுக்கு போய் பத்து பறந்து போய் விழுறானுங்க. இதே தான் படம் முழுக்க வர்றாரு. சோகம், அழுகை, துன்பம், இன்பம், காதல், சென்டிமெண்ட், எமோஷனல், நகைச்சுவை, இப்படி என்னென்ன உணர்வுகள் இருக்கோ அது எல்லாத்துக்கும் ஒரே எமோஷன் தான், அதே ஒரு ரியாக்ஷன் தான். இது மட்டும்தான், வேற எந்த ஒரு ரியாக்ஷனையும் அந்த முதல்ல பார்க்க முடியல. இன்னும் சொல்லப்போனால் நம்ம மகேஷ் பாபு கூட பார்த்தீங்கன்னா ஆக்ஷனில் வந்து அப்படி வச்சிருப்பார் ஃபேஸை, நமக்கு பயங்கரமாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அது கூட கிடையாது. படம் முழுக்க ஃப்ரெஷ்ஷாகவே வராரு salman khan. ரொம்ப அயன் பண்ண சட்டையாகட்டும் அது கசங்கிறதே கிடையாது, அப்படியே வராரு. அவருக்கு எந்த இழப்புமே பாதிப்பை உண்டு பண்ணுறதில்ல. சும்மா வந்து நாம் நடந்து வந்தாவே படம் ஓடிடும் அப்படின்னு சில ஹீரோக்கள் சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி நம்ம நடந்து வந்தாவே போதும், நம்ம சும்மா நின்றுட்டு இருந்தாவே போதும், படம் பிச்சுக்கிட்டு ஓடும்பா அப்படின்னு salman khan நினச்சிட்டாரு. அது வந்து இதுக்கு முன்னாடி ஓகேவா இருக்கும், ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஸோ இந்த படம் ஏஆர் முருகதாஸுக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக் படமாக இருக்கும்னு நினச்சோம். ஆனால் இது கம்பேக் போல த்ரோபேக்கோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா படம் வந்து பயங்கர கசகசா கசமுசான் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப ஏமாற்றத்துக்குரிய ஒரு படமாக இந்த sikandar ஆயிடுச்சு. sikandar அப்படின்னு பேர் வைக்கிறதுக்கு பதிலாக சிக்கந்தர் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா அவ்வளவு சிக்கல்கள் படத்தில் இருக்குது, நமக்கு எதுவுமே வந்து கனெக்ட் ஆகவே இல்லை. ஸோ ஏஆர் முருகதாஸோட ரியல் கம்பேக் நம்ம sivakarthikeyan நடிப்பில் உருவான மதராசே தான் இருக்கும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பதட்டமும் இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் நமக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் இந்த sikandar பார்த்துட்டீங்களா, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.